அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முதல் அதிகாரம் மூன்றாம் இறை வார்த்தையின் முதல் வரி. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் எத்துணை குற்றங்கள் செய்தாலும், எத்துணை முறை குற்றங்கள் செய்தாலும், நம் எல்லா குற்றங்களையும் மன்னித்து நம்மை தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளுகிற இரக்கம் நிறைந்த கடவுளாக நம் தந்தையாம் கடவுள் இருக்கிறார். நம் தந்தையாம் கடவுள் நாம் செய்த குற்றங்களை மன்னிக்கிற இரக்கம் நிறைந்த கடவுளாக இருப்பது போல் நாமும் பிறர் நமக்கு எதிராக செய்த எல்லா குற்றங்களையும் மனதார மன்னிக்கிற இரக்கம் நிறைந்த மனிதர்களாக வாழ வேண்டும். தந்தையாம் கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட இரக்கத்தை நாம் பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற அழகான முதல் சிந்தனையை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தருகின்றன. இரண்டாவதாக, நம் அன்றாட தேவைகளை அறிந்த நம் தந்தையாம் கடவுள் நாம் கேட்பதற்கு முன்னமே நம் தேவைகளை நிறைவாக சந்திக்கிற இரக்கம் நிறைந்த கடவுளாக இருக்கிறார். நம் தேவைகளை அறிந்து நம் தேவைகளை நிறைவாக சந்திக்கிற இரக்கம் நிறைந்த கடவுளாக நம் தந்தையாம் கடவுள் இருப்பது போல் நாமும் நம்மை சுற்றி வாழுகிற மக்களின் தேவைகளை அறிந்து அந்த தேவைகளை நிறைவாக சந்திக்கிற இரக்கம் நிறைந்த மனிதர்களாக வாழ வேண்டும். தந்தையாம் கடவுள் நம்மோடு பகிர்ந்து கொண்ட அந்த இரக்கத்தை நாமும் பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற அழகான இரண்டாவது சிந்தனையை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தருகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, பிறர் நமக்கு எதிராக செய்த எல்லா குற்றங்களையும் மனதார மன்னிக்கிற இரக்கம் நிறைந்த மனிதர்களாக வாழ்வோம். நம்மை சுற்றிலும் வாழ்கிற மக்களின் தேவைகளை அறிந்து அந்த தேவைகளை சந்திக்கிற இரக்கம் நிறைந்த மனிதர்களாக வாழ்வோம். நம் தந்தையாம் கடவுள் இரக்கம் நிறைந்த கடவுளாக இருப்பது போல் நாமும் இரக்கம் நிறைந்த மக்களாக, கடவுளின் பிள்ளைகளாக இந்த உலகில் வாழ்வோம். அப்பொழுது தந்தையாம் கடவுள் இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் இரக்கம் நிறைந்த தந்தையாக இருப்பது போல் உம்முடைய பிள்ளைகளாக நாங்களும் இரக்கம் நிறைந்த மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாளெல்லாம் உம்மை போல் இரக்கம் நிறைந்த மக்களாக, உம்முடைய ஒளியின் பிள்ளைகளாக இந்த உலகில் நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.